ஒவ்வொரு சுகத்தையும் ஒவ்வொரு நன்மையையும் இறைவன் உங்களுக்காக அறிவித்துக் கொண்டிருக்க, நான் வெளிப்புற வாழ்க்கையினுடைய பேச்சுக்களையும் போக்குகளையும் கண்களாலும் காதுகளாலும் கேட்டு இதுதான் வாழ்க்கை என்று எனக்கு நானே தவறாக அமைத்துக் கொண்டேன். நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற வாழ்க்கை முறையும் ஊருலகம் எவற்றை பின்பற்றியதோ அந்த அடிப்படையிலான வாழ்க்கை, பணம் சம்பாதிக்கக்கூடிய வாழ்க்கை. இறைவனுடைய நல்லருள் இன்னமும் இருக்கின்றது. உங்களுக்கு பணம் வேண்டுமா? வாழ்வின் ஆதாரங்கள் வேண்டுமா? வாழ்வின் ஆதாரங்களாக உங்களுக்கு ஏராளமான புகலிடங்களை தருகின்றேன். உங்களுடைய கால்களுக்கு அடியில் நீரோட்டங்கள் நிகழ்ந்து கொண்டிருக்க வேண்டும். அந்த மண் எப்பொழுதும் குளிர்ச்சியையும் வளத்தையும் பெற்றிருக்க வேண்டும். அதில் ஊற்றுக்களும் வேண்டும், நீரோடைகள் மேலும் வேண்டும். உங்கள் கால்களுக்கு இடையில், பூமிக்கடியில் உங்கள் கால்களுக்கு இடையே நீரோட்டங்களும் வேண்டும். அந்த அளவுக்கு மண் வளமாக இருக்க வேண்டும். நீங்கள் விரும்புகின்றீர்களா? உங்களுடைய வாழ்வாதாரங்களுக்கு முக்கியமானது உங்களுடைய சூழ்நிலைகள் குளிர்ச்சியாக இருக்க வேண்டும், உங்களுடைய மனம் குளிர்ந்திருக்க வேண்டும். இதனை நீங்கள் விரும்புகின்றீர்களா? உங்களுடைய உள்ளமும் உங்களுடைய மனமும் உங்களுடைய வெளிப்புற சூழ்நிலைகளும் வானங்கள் முதலாக பூமி வரையிலும் உங்களுக்கு ஏதுவாக சாதகமாக அமைந்திருக்க வேண்டும். வாழ்வின் ஆதாரங்கள் இவை. இவையெல்லாம் நான் உங்களுக்காக படைக்க முடியும். அந்த அடிப்படை உணர்வை உங்களுக்கு நான் அமைத்திருக்கின்றேன். இவற்றையெல்லாம் நீங்கள் உங்களுடைய அறிவை கொண்டு உருவாக்கி கொள்பவர்களா? இவையெல்லாம் உங்களுக்கு வேண்டாம், பணம் மட்டும்தான் வேண்டுமா? பணத்தை கொண்டு உங்களால் என்ன சாதிக்க முடியும் என்பதை நீங்கள் அறியுங்கள். நான் எதையெல்லாம் உங்களுக்கு படைத்தேனோ அதனை நீங்கள் விலை கொடுத்து வாங்குகின்றீர்கள். படைப்பாளனையும் நீங்கள் விலை கொடுத்து வாங்கிவிடுவீர்கள். உங்களுக்கு நன்மைக்கு மட்டும்தான் இறைவன் உதவி செய்வான் என்றிருக்க, நீங்கள் பணத்தில் செல்வத்தில் மிகுதியாகும் பொழுது அந்த இறைவனுடைய உதவி தேவையே இல்லை. என் பணத்தை கொண்டு நான் விரும்பியதை எப்படி வேண்டுமானாலும் நடத்தி கொள்வேன் என்ற அந்த எண்ணத்தின் பக்கம் நாம் திரும்புகின்றோம். இப்பொழுதுதான் நம்முடைய வாழ்க்கை தடம் புரளுகிறது. உள்ளத்தினுடைய எச்சரிக்கையையும் தாண்டி நான் என் பணம் என்னிடமிருந்தால் போதும், வாழ்ந்து விடுவேன், சாதித்துக் கொள்வேன், பணத்தை கொண்டு எதனையும் சாதிக்க முடியும் என்று நாம் நம்புவது செவிட்டுத்தனத்தையும் குருட்டுத்தனத்தையும் நம்பி வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இப்பொழுது எல்லோரிடமும் பணம் இருக்கிறது. ஓரளவுக்கு வாழ்வின் ஆதாரங்களை இறைவன் சுருக்கி அமைத்திருக்கின்றான். இறைவனை நீங்கள் நாடும் பொருட்டு இந்த வாழ்க்கைக்கு மேலான ஒரு வாழ்க்கை வேண்டும். இதில் உங்களுடைய உணவும் உங்களுடைய காற்றும் உங்களுடைய தண்ணீரும் உங்களுடைய இயற்கையின் அழகும் உங்களுடைய குளிர்ச்சியும் நீங்கள் செல்லுமிடமெல்லாம் தோட்டங்களும் துறவுகளும் இருக்கக்கூடிய அந்த பாதைகளும் மனிதர்களுக்கு உங்களுக்கும் இடையே விரோதமோ குரோதமோ ஏற்படக்கூடிய அளவுக்கு நாம் ஏற்படுத்தி கொண்ட பணத்தின் ஆதாரத்தை வைத்துக் கொண்டு வாழக்கூடிய வாழ்க்கையை, மிகைத்த வாழ்க்கையை நீங்கள் வாழுமாறு செய்ய உங்களுக்கு அவன் ஆற்றல் மிக்கவன், மிகவும் அறிந்தவன்.